தனுஷ் வேலையில்லா பட்டதாரி 2 படத்தில் நடித்து முடிச்சிருக்காரு. அந்த படத்தை அவருடைய மச்சினிச்சி சௌந்தர்யா ரஜினிகாந்த் இயக்கியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி தனுஷ் அவருடைய மனைவி ஐஸ்வர்யா இயக்கத்திலையும் நடிச்சிருக்காரு அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில சினிமா பயணம் பற்றி தனுஷ் சொல்லும்போது, நானா சினிமா துறைக்கு வரல, என் குடும்பத்தார் தான் என்னை கட்டாயப்படுத்தி வர வச்சாங்க. எனக்கு சினிமாவை பற்றி எதுவும் தெரியாததுனால இந்த துறைக்கு வரேன்னு ஆசைப்பட்டதே இல்லை. சினிமா தான் எனக்கு அப்படின்ட்டு கடவுள் எழுதியிருக்காரு. சில வருஷங்கள் கழித்து இதுதான் என் தொழில் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டேன். நான் கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்டவன் அப்படின்றாரு தனுஷ். தனுஷ் தன்னுடைய அண்ணன் செல்வராகவன் இயக்கத்தில் காதல் கொண்டேன், மயக்கமென்ன ஆகிய படங்களிலும், தந்தை கஸ்தூரி ராஜா இயக்கத்தில் ட்ரீம்ஸ் படத்திலும், மனைவி ஐஸ்வர்யா இயக்கத்தில் 3 படத்திலும், மச்சினிச்சி சௌந்தர்யா இயக்கத்தில் VIP 2 படத்திலையும் நடிச்சிருக்காரு. ஐஸ்வர்யா சௌந்தர்யா இயக்கத்தில் நடிச்சிருக்கீங்க, சகோதரிகளில் யார் சிறந்த இயக்குனர் அப்படின்ட்டு தனுஷ் கிட்ட கேட்டபோது அதுக்கு அவர் சொல்லும்போது, 2 பேருமே திறமையானவங்க, 2 பேருமே சூப்பர் ஸ்டாருடைய மகள்கள், கலை நுணுக்கங்கள் நல்லா அறிஞ்சவங்க அப்படின்னு 2 பேருமே சரிக்கு சமானமாக பேசினார். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.